98ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அரியாலையில் கைது செய்யப்பட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அது என்ன நிகழ்ந்தது அது?
ஓம். அது சில பேர் எனக்கு அந்த காணாமல் போனோர் சங்கத்தின் அங்கத்தினர் இருக்கிறார்கள் தானே, அப்படி பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
ஆமாம்.
அவர்கள் வந்து சொன்னார்கள், இந்த வழி வீதி இருக்கின்றது தானே, கச்சாய்க்கு போகிற வீதி, அதிலேயும் ஒரு கேம்ப் இருந்தது.
ம்ஹ்ம்.
அதிலேயும் சில காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அந்த பால் கிணத்தில் புதைக்கப்பட்டு மூடப்பட்டிருக்கலாம், ஆனால் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று.
அதாவது வந்து செம்மணி அதிலிருந்து கச்சாய்க்கு போகக்கூடிய அந்த வழியில் இருக்கக்கூடிய ஒரு கிணறு.
அந்த வழியில். ஓம் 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 ஓம், அதுக்குள்ள இருக்கண்டு.
ஓகே.
அப்போ நான் அங்கே இருந்தபோது ஒரு லைன் கீறி மார்க் பண்ணி வச்சிருந்தேன். நான் அங்கே போகக்கூடிய சூழல் வாரபோது முதலே அதை பற்றி கதைத்தால் இதெல்லாம் எல்லாம் காணா போயிடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வாரப்போது அங்கே போய் பார்ப்போம்.
We have a dream.